இது வந்து குழந்தைகள்லேருந்து முதியோர்கள் மட்டும் யாருக்கு வேணா வரலாம். பிறந்த குழந்தைக்கு கூட வரலாம். ஹெல்மெட் யாருக்கு போட்டுக்கிறோம்? நம்மளுக்கு போட்டுக்கிறோங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். போலீஸ் ஃபைன் போட போறாங்களேன்னு போட்டுக்கிறது இல்லை, நம்ம பாதுகாப்பு. ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மாறிண்டே இருக்கும் லைட்டு. அந்த மாதிரி இருந்தா கூட இந்த வயசுல ஃபிட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இது போட்டோ சென்சிட்டிவ் எபிலெப்சிங்கிறோம். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பானு, நியூராலஜிஸ்ட். போன வாட்டி நம்ம வலிப்பு நோய் பத்தி எப்படி வருதுங்கிறத பார்த்தோம். இப்போ என்னென்ன காரணத்தினால வருதுங்கிறத இந்த வாட்டி பார்க்கலாம். இது வந்து குழந்தைகள்லேருந்து முதியோர்கள் மட்டும் யாருக்கு வேணா வரலாம். பிறந்த குழந்தைக்கு கூட வரலாம். பிறந்த குழந்தைக்கு ஏன் வலிப்பு வருது அப்படின்னு நம்ம யோசிப்போம். அப்படி பார்த்தா ஒன்று, அவங்க பிறக்கறச்ச அவங்களோட சுவாசம் எடுக்காம இருக்கிறது, ப்ரீதிங் இல்லாம இருந்ததுனாக்க பிரெயினுக்கு ஆக்சிஜன் சப்ளை போகாது ஒழுங்கா. அந்த மாதிரி இருக்கச்ச ஹைபாக்சிக் இஸ்கீமிக் என்செஃபலோபதின்னு சொல்றோம். அதனால வலிப்பு வரலாம். இது என்னன்னாக்க குழந்தை பிறந்த உடனே நல்லா அழணும். அழாம இருந்தா அவங்க லங்ஸ்குள்ள ஆக்சிஜன் போகாது. லங்ஸ்ல ஆக்சிஜன் போகலைன்னா மூளைக்கு ஆக்சிஜன் போகாது. அந்த சமயத்துல மூளை பாதிக்கும். ஸோ இது ஒரு காரணம். இன்னொன்று என்னன்னா, அவங்க அம்மா வயத்துல இருக்கிறச்ச அவங்க வந்து அந்த இதை குடிச்சிட்டு இருப்பாங்க, கழிவு பொருளை குடிச்சிட்டு இருப்பாங்க. அதனால வரத்துக்கு சான்ஸ் உண்டு. மூணாவது வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து அம்மாவோட கர்ப்பப்பையிலேருந்து வெளியில வரச்சு அந்த வாயில இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருந்தாக்க வர வழியில் இவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு சான்ஸ் உண்டு. அந்த மாதிரி வந்தா இவங்களுக்கு பிரெயின் இன்ஃபெக்ஷன் வரலாம், மெனிஞ்சைட்டிஸ், என்செஃபலைட்டிஸ், அந்த மாதிரி இந்த மாதிரி காரணங்கள் இருந்தாலும் வலிப்பு வரலாம். இது இல்லாம இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இஷ்யூ இந்த வயசுல என்னன்னா, 6 மாசத்துலேருந்து 6 வயதுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு ஜுரம் வரைச்சா வலிப்பு வருது உண்டு. இது ஃபெப்ரைல் ஃபிட்ஸ் அப்படிங்கிறோம். ஜென்ரலாக ஜுரம் ஜாஸ்தியானா 100க்கு மேலே போனாதான் வரும். ஒவ்வொருத்தருக்கு குறைச்சலா இருக்கச்சு 99ல இருக்கச்சு கூட வரலாம். இது வந்து வேற வேற மாதிரி வரலாம். நான் போன வீடியோல சொன்ன மாதிரி ஜெனரலைஸ் டானிக் கிளானிக் சீஷரா வரலாம். குழந்தை கீழே விழுந்துரும், கை கால் வெட்டி வெட்டி இழுக்கும், வாயில நுர வரலாம், நுர வராமல் இருக்கலாம், கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும், அப்புறம் சரியாயிடும். ஒவ்வொரு வாட்டி ஜுரம் வரைச்சும் இது வரலாம். இது பார்க்குற அம்மா அப்பாக்கோ தாத்தா பாட்டிக்கோ ரொம்ப பயமா இருக்கும். குழந்தைக்கு எங்கேயாவது உயிர் போயிடுமோ அந்த மாதிரி கூட இருக்கும். பார்க்கறச்சு இது ரொம்ப பயமா இருக்கும், ரொம்ப அஃபெக்ட் பண்ணும் அவங்கள. அப்புறம் தூங்கவே மாட்டாங்க. எப்படி இருந்ததுனாக்க நம்ம வந்து இந்த ஜுரம் வரைச்ச ஜுரம் லேசா இருக்கிறச்சி ஐடென்டிஃபை பண்ணி, தெர்மாமீட்டர் வீட்டில் இருக்கணும் குழந்தைங்க இருக்கிறச்ச, லேசா இருக்கிறச்சி ஐடென்டிஃபை பண்ணி இந்த ஜுரத்தை கம்மியாக்கிறதுக்கு பேரஸ்டமால் அந்த மாதிரி மருந்து கொடுத்தாக்க ஃபிட்ஸ் வராம இருக்கும். அடிக்கடி இந்த ஃபிட்ஸ் வந்தாலோ இல்லை ஜுரம் இல்லாம ஃபிட்ஸ் வந்தாலோ வேற மருந்துகள் ஃபிட்ஸு தடுக்கிற மருந்து கொடுக்கறதுக்கு வர வேண்டி இருக்கும். இந்த குழந்தைங்க வளர வளர இது வந்து குறைஞ்சிரும். 6 வயசுக்கு அப்புறமா ஜென்ரலா இந்த ஜுரத்தோட ஃபிட்ஸுங்கிறது வராது. பட் வேற காரணத்தினாலையும் இந்த 6 வயசுலேருந்து 12 வயசு இருக்க குழந்தைங்களுக்கு வரலாம். கீழே விழுந்து அடிபட்டுக்கும், ஹெட் இன்ஜுரியில வரலாம். இன்ஃபெக்ஷன், ஜுரம் ஜாஸ்தியாகி மெனிஞ்சைட்டிஸ், என்செஃபலைட்டிஸ்னு மூளை காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கிறச்ச வரலாம். இவங்களுக்கு ஒருத்தருக்கு இன்பார்ன் எரர்ஸ் ஆஃப் மெட்டபாலிசம்னு இருக்கும். அது என்னன்னா உடம்புல இருக்கிற ஒரு சத்துக்கள் வித்தியாசமா இருக்கிறதுனால வர்றதுக்கு உண்டு. இது வேற வேற காரணத்தினால வர்றதுனால வைத்திய முறைகளும் இது பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்களுக்கு வர ஃபிட்ஸுக்கு வைத்திய முறையும் வேறப்படும். சரி, இது ஆச்சு. 12 வயசுக்கு மேலே அப்படி இருக்குன்னா என்ன இருக்குன்னா, டீன்ஸில் வர எபிலெப்சி வந்து ஜென்ரலாக காரணம் இல்லாமல் வருது. இடியோபதிக் எபிலெப்சின்னு சொல்கிறோம். இடியோபதிக்னா காரணம் நம்மளுக்கு தெரியல, இப்போ அதை கிரிப்டோஜெனிக்குங்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு சமயம் காரணங்கள் அப்புறம் தெரிஞ்சுக்கிறது கூட வாய்ப்பு உண்டு. இது இல்லாமல் அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, அவங்க லேட் நைட் இருப்பாங்க, தூக்கம் கெடும். அப்புறம் வந்து இந்த டிவிலையோ செல்ஃபோன்லேயோ லேப்டாப்லேயோ அந்த ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க, வீடியோ கேம். அதில் வந்து பளிச்சு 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 பளிச்சுன்னு மாறிண்டே இருக்கும் லைட்டு. அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த வயசுல ஃபிட்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ஃபோட்டோ சென்சிட்டிவ் எபிலெப்சிங்கிறோம். இந்த லைட் மாறி மாறி வச்சு இந்த ஃப்ளிக்கரிங் லைட் இருக்கிறச்ச அது நம்ம ரெட்டினா வித்தியாசமாக ஸ்டிமுலேட் பண்ணி அது பிரெயினுக்கு போய் அது வந்து கூட வலிப்பை உண்டு பண்ணும். அதனால என்ன சொல்லுவோம்னா, இவங்கெல்லாம் வந்து கரெக்டாக டயத்துக்கு சாப்பிடணும், டயத்துக்கு மருந்து எடுத்துக்கணும், டயத்துக்கு தூங்கிடணும். இந்த மாதிரி இருக்கிற ஃபிலிம்ஸையோ வீடியோஸையோ பார்க்கக்கூடாது. இவங்க டிவி பார்த்தா கூட தள்ளி உக்காந்துட்டு பார்க்கணும். இந்த மாதிரி வரா மாதிரி இருக்கிறச்ச கண்ணை மூடிடுறது நல்லது. அப்போதான் வந்து அந்த ஃப்ளிக்கரிங் லைட்டோட இஃபெக்ட் எல்லாம் இல்லாமல் இருக்கும். ஒருத்தருக்கு வெளியில வண்டியில போயிட்டு இருப்பாங்க, அது மரம் எல்லாம் வரைச்சி மாறி மாறி வரைச்சி அவங்களுக்கு கூட வலிப்பு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இருக்கச்ச ஒரு கூலிங் கிளாஸ் ஏதாவது போயிட்டு அந்த அந்த ஷிஃப்டிங் சீனரியை பார்க்காம கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறது வந்து வலிப்பு வரதை குறைக்கும். சரி, இதுக்கு நெக்ஸ்ட் ஏஜ் குரூப்ல என்ன வரும்னா, கட்டி இருக்கலாம் மூளையில. அது வந்து ஒவ்வொரு கட்டி நம்மளுக்கு கொஞ்சமா தெரியாது, ஒரு 5-6 வருஷம் கழிச்சு தான் தெரியும். ஒன்னொன்னு சீக்கிரமே தெரியும். இந்த மாதிரி கட்டி இருந்தாலும் வலிப்பு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதுல வந்து யூஸ்வலா ஒரு பக்கமா வலிப்பு வரும். இந்த கட்டி அந்த மாதிரி இருந்தா ஃபர்ஸ்ட் ஒரு கை ஒண்டி ஆரம்பிச்சுக்கும், அப்புறம் இப்படி வரும், அப்புறம் கட்டை விரல்ல ஆரம்பிச்சு ஒரு கை ஆரம்பிச்சு கை போயிட்டு அப்படியேன்னு கோண்டிட்டு கை கால்லாம் வரும் ஒரு பக்கம். இது வந்து ஃபோக்கல் எபிலெப்சின்னு சொல்றோம். இது நார்மலா பிரெயின்ல ஒரு ஏதாவது ஸ்ட்ரக்சரல் டிஸ்டர்பன்ஸ் இருந்தாக்க தான் இந்த மாதிரி வரும். இது இல்லாம பிரெயின்ல ரத்த கசிவு ஏற்படுறது, ஸ்ட்ரோக் வருது, அதுல வந்து பிரெயின் ஹெமரேஜ் பேஷண்ட்ஸ்க்கு வலிப்பு வரத்துக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஒவ்வொரு சமயம் மூளையில இருக்கிற ரத்த குழாய்கள் வித்தியாசமா இருக்கலாம். ரத்த குழாய்கள் வீங்கி இருக்கலாம், அன்யூரிசம்னு சொல்றோம். அது கொஞ்சம் பிபி ஏறுறச்சோ, கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெயின் பண்றச்சையோ, அதாவது இப்போ ஸ்ட்ரெயின் பண்ணி காஃப் பண்றோம், இல்லை ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் போகிறோம், அந்த சமயத்துல கூட பிரெயின்ல இருக்கிற ப்ரெஷர் கூடி அந்த வீங்கி இருக்கிற part of the blood vessel உடஞ்சி பிரெயின்ல ஹெமரேஜ் வரலாம். அப்படி இருந்தாலும் வலிப்பு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். இது இல்லாமல் கீழே விழுந்துட்டு தலையில் அடிபட்டுட்டோம் வலிப்பு வர்றது அதிகம். இப்போ ரொம்ப நிறைய நம்ம வந்து பார்க்கறது என்னன்னாக்கா டூ வீலர் ஆக்சிடென்ட்ஸ், ஹெல்மெட் போட்டுக்கிறது இல்லை. அப்படி இருக்கிறச்ச ரொம்ப ஜாஸ்தி வாய்ப்பு. ஹெல்மெட் போட்டால் வாய்ப்புகள் கம்மி, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், வாய்ப்புகள் கம்மி. ஹெல்மெட் போடுறது எப்படி போகாது, அது நல்லா கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கணும். இவங்க கீழே விழுந்து ஹெல்மெட் இன்னொரு பக்கம் ஓடக்கூடாது. அன்னைக்கு ஒரு பேஷண்ட் வந்தாங்க, ஹெல்மெட் போட்டுட்டு இல்லையான்னு கேட்டாக்க அடிபட்டுட்டு வந்துச்சா, இல்லை இல்லை போட்டுட்டு இருந்தேன், ஸ்ட்ராப்பு போட்டுக்கல. அது வந்து முட்டாள்தனமான வேலை. ஹெல்மெட் யாருக்கு போட்டுக்கிறோம், நம்மளுக்கு போட்டுக்கிறோங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். போலீஸ் ஃபைன் போட போறாங்களேன்னு போட்டுக்கிறது இல்லை, நம்ம பாதுகாப்புக்கு நம்ம ஹெல்மெட் போட்டுக்கிறது ரொம்ப அவசியம் டூ வீலர்ல.
ஃப்ரண்ட்ல ஓட்டுறவங்க ஒண்டி இல்லை, பில்லியனும் போட்டுக்கணும். ஏன்னா யார் விழுந்தாலும் தலையில அடிபடும். குழந்தைய உட்காந்து வச்சுட்டு போவாங்க, குழந்தைக்கு ஹெல்மெட் போடலாம். எல்லாருக்கும் மண்டை ஒன்று தானே. அது இது பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. நம்ம உடம்பு பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. இன்னொருத்தருக்கோசரம் நம்ம ஹெல்மெட் போடுறது இல்லை. கரெக்டான சைஸ் ஹெல்மெட் போட்டுட்டு அதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது நல்லது. வயசானவங்களுக்கு என்ன ஆகணும், நடந்துட்டே இருப்பாங்க, தொப்புன்னு விழுந்துருவாங்க. தலை போய் எங்கேயோ இடிக்கும், செவத்துலையோ படிக்கட்டுலையோ இடிச்சு ரத்தம் வரும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிரெயின் அஃபெக்ட் ஆயிருந்தா வலிப்பு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ரேராக இந்த இது ஞாபக சக்தி எல்லாம் கம்மியாக இருந்துலேயே ஆல்சிமர்ஸ் டிசீஸுங்கிறது அது லேட்டஸ்ட் ஸ்டேஜஸில் வலிப்புகள் வரலாம். வயசானவங்களுக்கு பிபி சுகர்லாம் ரொம்ப ஃப்ளக்சுவேட் ஆகும். ஒவ்வொரு சமயம் இவங்க சுகர் மாத்திரை போட்டுட்டு சாப்பிட மறந்து போயிடுவாங்க. அப்போ சுகர் ரொம்ப குறைஞ்சு போயிடும். சுகர் குறைஞ்சாலும் வலிப்பு வரலாம், சுகர் ஜாஸ்தியானாலும் வலிப்பு வரலாம். அதே மாதிரி பிபி ஜாஸ்தி ஆயிட்டாலும் வலிப்பு வரலாம். வயசானவங்களுக்கு பிரெயினில் டியூமர் இருக்கிறது கூட காமனாக இருக்கும் சின்ன வயசுக்காரங்களோட. இந்த மாதிரி பல விஷயத்தினால வலிப்பு ஏற்படலாம். பல வயசுல நான் சொல்லியிருக்கேன். பிரெக்னென்ட் விமன்ங்கிறது it's a special population. ப்ரெக்னன்சிங்கிறது அது ஃபிசியலாஜிக்கல் நார்மல் கண்டிஷனாக இருந்தாலும் அது ஏன் நம்ம வந்து ஒரு குழந்தை பெற்றுட்டு வருது மறுவாழ்வுன்னு சொல்கிறோன்னா பல காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து இந்த கர்ப்பமாக இருக்கிறச்ச அவங்களுக்கு வலிப்பு வர்றதுக்கு கொஞ்சம் சான்ஸ் ஜாஸ்தி. எஸ்பெஷலி அவங்களுக்கு பிபி கூடித்துனா, இல்லை உப்பு சத்து கூடித்துனா, சுகர் ஏதாவது புதுசாக வந்ததுன்னா வலிப்பு வர்றதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. இன்னொன்று வந்து இவங்களுக்கு ப்ரெக்னன்சியில் மூளையில் இருக்கிற ரத்த குழாய்கள், வீனஸ் சிஸ்டம் சைனசஸ்ன்னு சொல்கிறோம், அது அடைப்பு ஏற்பட்டாலும் வலிப்பு வர்றதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. இது கொஞ்ச நாளில் சரியாயிடும். இதை பாதுகாப்பாக நம்ம பார்த்துக்கணும். அதனால்தான் ப்ரெக்னன்சி அப்போ ரொட்டீனாக மானிட்டர் பண்ணிக்கணும். ரொட்டீனாக பிபி பார்ப்பாங்க, யூரின்ல ஆல்புமின் இருக்கான்னு பார்ப்பாங்க, வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னு அதுக்கேற்ற மாதிரி நம்மள ஒத்துழைச்சு வீட்டில் இருக்க கர்ப்பமான பெண்மணிகளை கரெக்டாக டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு காமிச்சிட்டு எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணி அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் சேஃபாக வச்சுக்கணும் டெலிவரிக்கு எடுத்துகிட்டு போகிற சமயத்தில். சரி, இது பார்த்தோம். டெலிவரி சமயத்தில் வருமா? அக்கேஷனலாக வரலாம். பட் நம்ம அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர்டாக இருந்துக்கிறது நல்லது. சப்போஸ் நீங்கள் வந்து ஏற்கனவே வலிப்பு மாத்திரைகள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ஒரு வேளை ரெண்டு வேளை விட்டுடுறீங்க, அப்போ வலிப்பு வரத்துக்கு சான்ஸ் உண்டு. ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, நான் 6 மாதம் மாத்திரை எடுத்துட்டேன், எனக்கு இப்போ வலிப்பே வரல, நான் எதுக்கு மாத்திரை சாப்பிடணும்? ஸோ அப்பவும் வலிப்பு வருது. அதுக்கு வந்து ஒரு முறை இருக்கு. வலிப்பு வந்ததுன்னா இவ்வளோ நாளைக்கு மாத்திரை சாப்பிடணும், இப்படி இப்படி சாப்பிடணுங்கிற முறை இருக்கு. அது டாக்டர் சொல்றதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா வலிப்பு வரத்துக்கு சான்ஸ்கள் கம்மி. இது கொஞ்சம் வருஷம் ஆச்சுன்னா, மேபி 3லேருந்து 5 வருஷம் வலிப்பு வராமல் இருந்தா மாத்திரையை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்னா, வலிப்பு வர காரணங்களை சொல்லியிருக்கேன், எப்படி மாத்திரை எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்தாக்க நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நாங்கள் பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுறோம். இதுக்கப்புறமா நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நான் பேச போகிறேன்னா, வலிப்பு இருக்கிறவங்களுக்கு இல்லை வலிப்பு ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, அப்போ எப்படிலாம் அந்த சிகிச்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன டெஸ்ட் வேணும், என்ன மாதிரி சிகிச்சை கொடுக்கணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.